பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. நித்திய சுதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு இந்நேரமும் ஆராதனையும் சுதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் கடவுது.
Friday. In today's Gospel, what God has joined together, let no one separate.
கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்? என்ன தந்தாய்? நீ என்ன தந்தாய்?
பார்த்திட உனக்கு கண்கள் தந்தார்,
கனிவுடன் மனிதரை பார்த்தாயா? பார்த்தாயா? இனி பார்ப்பாயா? பார்த்திட எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே. கனிவுடன் மனிதரை பார்ப்பேனே, பார்த்தேனே, இனி பார்ப்பேனே. கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா? மன்னித்தாயா? நீ மன்னிப்பாயா? மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே. கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரர் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதரரே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும்
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, எருசலேமுக்கு அதன் அருவருப்புகளை சுட்டிக்காட்டு. என் மாட்சி உன்மேல் பட உன் அழகு நிறைவுற்று விளங்கிற்று என்றார் தலைவராகிய ஆண்டவர். நீயோ உன் அழகில் நம்பிக்கை வைத்து உன் புகழை பணயமாக வைத்து விலைமகளாகி வருவோர் போவோரிடம் எல்லாம் வேசித்தனம் செய்தாய். ஆயினும் உன் இளமையின் நாள்களில் உன்னோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து என்றுமுள்ள உடன்படிக்கையை உன்னோடு செய்வேன். நீ செய்ததை எல்லாம் நான் மறைத்திடும் பொழுது நீ அவற்றையெல்லாம் நினைத்து வெட்கி இழிவு மிகுதியால் உன் வாயை ஒருபோதும் திறக்க மாட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
சீயோனில் குடியிருப்போரே ஆர்ப்பரித்து அக்களியுங்கள்.
ஆர்ப்பரித்து அக்களி
இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள். மக்கள் இனங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள். அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள். ஆண்டவருக்கு புகழ்பா அமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. சீயோனில் குடியிருப்போரே, ஆர்ப்பரித்து அக்களியுங்கள். இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகிறார்.
சீயோனில் குடியிருப்போரே ஆர்ப்பரித்து அக்களியுங்கள்.
குடியிருப்போர் ஆர்ப்பரித்து அக்களியும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
லூயா.
கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன், ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவர் மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்கு சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கி விடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் கடின உள்ளத்தை முன்னிட்டே அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்கம் முதல் அவ்வாறு இல்லை. பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தம் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு அவர், அருள்கொடை பெற்றவர் அன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராய் இருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கி கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What God has united, human beings must not divide. கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு கொண்டிருப்போர் அனைத்தையும் பிறருக்காக கொடுப்பவர்கள். அதைத்தான் தலைவருக்குரிய தகுதியும் தலைவருக்குரிய அடையாளமும். இழப்பவரே தலைவர். இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர் கொண்டனள். ஒரு சில தம்பதியர்கள் ஆச்சரியமாக இருக்கும். முதலில் கணவர் இறந்து விடுவார். அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் நன்றாக இருந்த அவருடைய மனைவியும் இறந்து விடுவார். இந்த ஆற்றாமை, பிரிவு, அது ஒரு சிலருக்குத்தான் அப்படி இருப்பதை அனுபவத்தில் பார்க்கலாம். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. நான் நீ, நான் ஒரு இடத்தில் பிறந்து வளர்ந்தேன், நீ ஒரு இடத்தில் பிறந்து வளர்ந்தாய். எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். என்னுடைய தாய் தந்தை வேறு, உன்னுடைய தாய் தந்தை வேறு. செம்புலப் பெயல் நீர் போல செம்மண் நிலத்தில் மழை பெய்தால் அந்த மழை நீர் எவ்வாறு செந்நிறமாக மாறுகிறதோ அதுபோன்று அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. நம் ரெண்டு பேருடைய நெஞ்சங்களும் கலந்து அந்த இல்லறம் என்பதை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது இந்த குறுந்தொகை பாடல். கணவன் மனைவி, தாய் தந்தை என்ற விழுமியங்களை வெளிக்கொணருகின்ற பாடல்கள். அந்த வாழ்க்கையிலே நாம் நிறை மகிழ்ச்சி கொண்டவர்களாக இருத்தல் வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். என் அன்பில் நிலைத்திருங்கள், நீங்கள் நிலைத்த மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று நற்செய்தியில் படிக்கிறோம். In his answer to the Pharisees, Christ put forward to his interlocutors the total vision of man, without which no adequate answer can be given to questions connected with marriage. மனிதனை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ளாமல் வினா எழுப்புபவர்களுக்கு சரியான பதிலை தர முடியாது என்று கிறிஸ்து பரிசேயர்களுக்கு விடையளித்தார்.
ஒரு நடக்க முடியாத ஒரு உத்தேசமான ஒரு நிலையை வைத்து இயேசுவிடம் கேள்வி கேட்பார்கள். ஏழு பேருக்கும் மனைவியாக இருந்தவள் உயிர்த்தெழுந்த பிறகு யாருக்கு மனைவியாக இருப்பாள்? ஆக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இந்த உலகத்தில்தான், மறு உலகத்தில் அப்படி இல்லை. இந்த உலகத்தினுடைய பழக்க வழக்கங்கள், பெண் கொடுப்பது, பெண் எடுப்பது, திருமணம், இந்த காட்சிகள் இவைகள் அல்ல. உயிர்த்த பிறகு இருக்கின்ற வாழ்வு மாறுபட்ட வாழ்வு என்பதை ஆண்டவர் இயேசு கூறுகிறார். ஆனால் அதை புரிந்து கொள்பவர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஞானமோ புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமோ கிடையாது. எதை நாம் முழுமையாக புரிந்து கொள்கிறோம்? ஆண்டவர் கூறுகின்ற விழுமியங்களை புரிந்து கொள்வதற்கு வேண்டிய ஞானம் இருக்கிறதா? ஆகவே இயேசு என்ன சொல்லுவார்? இவைகளை புரிந்து கொள்வதற்கு சிறுவருக்கு இவைகளை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார். Our love should not be just words and talk. It must be true love which shows itself in action. பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். வார்த்தையில் வீரரடி என்று பாரதியார் சொல்லுவார். வார்த்தையிலே பந்தல் கட்டி, வார்த்தையிலே எல்லாம் மேளம் கொட்டி, காரியங்களை எல்லாம் வார்த்தையாலே முடித்து விடுவார்கள். ஒரு தடவை பசிலிக்கால இருக்கும்போது அங்க சென்ட் தாமஸ் திரைப்படம் எடுப்பதற்காக அப்பொழுது தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு அது அப்படியே மாறி போச்சு அந்த திட்டம். அப்போ வந்து பசிலிக்காவில தான் மக்களுக்கு அதை அறிமுகப்படுத்துகிறார்கள். அந்த படம் எப்படி இருக்கும், வெளிவரும் என்பதற்கு அவருக்கு வாயாலேயே மியூசிக் போட்டு காட்டினார். ஆகவே எல்லாரும் ஒரு முன்பணம் கொடுக்க தயாராக இருங்கள் என்றெல்லாம் சொன்ன பொழுது என்கிட்ட வந்து சில பேர் கமெண்ட் அடிச்சாங்க. எந்த இசைக்கருவியும் இல்லை, வாயாலேயே மியூசிக் போட்டுட்டு அட்வான்ஸ் கேட்கிறாரு இவரு, ரொம்ப ரொம்ப திறமசாலி அப்படின்னு சொன்னாங்க. வாயால் அல்ல, உண்மையாக காரியங்களை செயல்படுத்த வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus Christ, your call to holiness extends to all in every state of life. Sanctify our lives as married couples and as singles.
That we may live as men and women who are consecrated to you. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, எல்லா நிலையிலும் புனிதமான வாழ்வுக்கான உம் அழைப்பை நாங்கள் ஏற்று வாழ அருள் புரியும். இல்லறத்திலோ அல்லது துறவரத்திலோ உம்மால் இணைக்கப்பட்ட எங்கள் வாழ்வை புனிதமாக்கியருளும். அதன் மூலம் நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழும் வரம் பெறுவோமாக. எங்களுக்கு வேண்டிய மனத்திடன், தெளிவு, துணிவு இவைகளை தந்து ஆசீர்வதியும். பெற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகவும் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றம் மிகவும் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.